அது மாதிரி நான் ஆனால் இந்த நிலை இந்த வேலையை செய்ய வேண்ட மூன்று சுவத்தில் வீடு கட்ட முடியாது நாலு சுவரும் வேண்டும் அந்த சுவர் என் பண்பாட்டு சுவர் என் வழிபாட்டு சுவர் என் மனைவி என் பண்பாட்டு சுவர் வேறு வேறு பயணிக்கிற போது என்னுடையது என்னுடைய இறை முருக திருமகன் அதனால முருகனை வணங்கும் போது நாங்கள் சைவ மாடியவர் என்பதற்காக திருநீரிட்டு என் மனைவி திருநீரை வச்சுட்டு திரும்பும்போது பூஜை இருக்கிறதுனால

எங்க பூசாரி வந்து ஒரேதான் அழுகு ஆத்தா கோலத்தில் இருக்காது நான் என்ன பண்ணேன் என் புள்ளவாறு திருநீர் வச்சுட்டு போறான் என்னை மறந்துட்டான் கும்பம் வைக்கணும் இவ்வளவு பெரிய கும்பகத்தை கொண்டாது வண்டியில விடா ஞாபகப்படுத்துறா போகும்போது வரும்போதுதான் கும்ப வைக்கிறது கும்பு வைக்கிறீங்க பெண்களை தெய்வமாக போச்சிய மரபினர் நாங்கள் பெண்களை போச்சாத எண்ணெய் சமூகமும் விடுதலை அடையாது பெருமை அடையாது உலக நாடுகளில் நியூசிலாந்து நாட்டை பெருமையாக பேசுவார்கள் என்றால் பெண்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும் அந்த நாடு என்று தமிழ் தேசிய குடியரசு தமிழ் தேசிய அரசு பிரபாகரனை தலைமையேற்று நடத்துகிற அரசு இங்கே மலர்கிற பெண்கள் பெரிதும் புரட்டப்படுவார்கள் மதிக்கப்படுவார்கள் இங்கே நூத்தி பதினேழு இடம் சட்டசபையிலே இருபதுக்கு இருபது பாராளுமன்றத்தில் சீமான் கொடுக்க ஆனால் வெல்ல மாட்டார் வெள்ளான் கொடுக்கிறான் வெல்லும் போது கொடுப்பதை விட கொடுத்து வெல்வதுதான் வரலாற்றின் பெரும் புரட்சி என் தங்கை மலேசியாவின் மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியர் சந்திரபிரபா நான் வரவாண்டி வேலை எடுத்து உனக்கு வரவேணா தங்கச்சி நாங்க பாத்துக்கிறோம் நிறைய மருத்துவ தங்கைகள் நம்ம தங்கச்சிகள் மகளிர் பாசிரியர் பிள்ளைகள் இல்லை இல்ல நான் வர வேண்டிய அங்கிருந்து வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து வந்திருக்கிறார்கள் அவர் குரல் மிக வலிமையான குரல்

பெண்ணை போற்றுவோம் பெருமை மிக்க நாடாக என்ற என்கிற உரிமையை ஏற்போம் தங்கைக்கு மருத்துவ தங்கைக்கு நிகழ்ந்த அந்த கொடுமைக்கு முதலீடியாக அந்த மாநில அரசு மேற்குவங்க அரசு இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லா குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் ஒரே ஒருவனை ஒப்புக்கு கைது செய்து வச்சு நாடாளுமன்ற நிறுத்த வேண்டும் தமிழ்நாட்டை ஆளுகிற தமிழ் மாநில அரசு தமிழ்நாட்டு அரசு இன்னும் உங்களுடைய கூட்டணியில் இருக்கிற அம்மா மம்தாவுக்கு உங்களுடைய நட்பில் கூட்டா கூட்டணியாக இருக்கிற ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அரசுக்கு நீங்க அழுத்தம் கொடுக்க நீங்கள் காசு வெளியிடும் போது ஐயா ராஜ்நாத் சிங் வந்தார் நீங்கள் சௌந்தரியர்கள் ஐயா எடப்பாடி சொல்கிறார்கள் நாங்களும் தான் நம்ம ஜெயலலிதா அவர்களுக்கு எங்களுடைய தலைமைக்கு காசு வெளியிட்டோம் அப்போது பிஜேபி கூட்டணியில் இருந்தார்கள் எங்க கூட நாங்கள் அவர்களை அழைக்கவில்லையே அவர்களை கூட்டி வந்து வெளியிடவில்லை நாங்களாக தான் வெளியிட்டோம் என்று சொல்கிறார் அதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களின் மறுப்புரை கூட்டணியில் இருந்தார்கள் அவர்கள் தலைவிக்கு காசு வெளியிட்டார்கள் ஆனால் மதிக்கவில்லை கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு வரவில்லை மதிக்கவில்லை கூட்டணியில் வரவேற்கிறது வருகிறது என்றால் கூட்டணி யார் என்பது எங்களுக்கு புரியும் இங்க பேசிய தங்கச்சி எல்லாம் பேசினார் ஐயா ஆர் எஸ் பாரதி நான் மதிக்கிறேன் மதிப்பிற்குரிய பெருந்தகை என்னை முத்தா பயன் என்கிறீர்கள் தெரியுமா தேர் ஓடும் போது தேரை நிறுத்துவதற்கு முட்டு கொடுத்து நிறுத்துற உங்களுடைய திராவிட அதை ஒரு முட்டு கொடுத்து நிறுத்த போற முட்டா ஆள் மழை நின்றால் அறிவன் என்று பொருள் அல்ல மழை நின்றால் பாசனத்திற்கு பயன்படுத்துகிற மழையை போதுமான அளவுக்கு தண்ணீர் வெளியேற்றது அடை என்று மடையை உள்ளே நீருக்குள் மூலிகை அடைப்பவன் மடையன் மடையை அடைப்பவன் மடையன் சண்டாளன் என்றால் சண்டையில் சிறந்தவன் சண்டை ஆளன் சண்டாளன் படவா என்றால் படையோடு வா சண்டாளா படவா என்றால் சண்டை படையோடு வா என்பதை சுருக்கி புரிதுன்னு நினைக்கிறேன் இது ரொம்ப விளக்கம் வேண்டாம்னு நினைக்கிறேன் அவர் சொறாரு என்ன கே குட்டா பேல அவர் என்ன ஓட்டாலும் உனக்கு என்ன போட்டாலும் என்ன மீது அங்கிய மாத்தி தங்கி ஆயிட்டே இல்லைங்கதான் இல்ல வருத்தம் கழுப்பு பண்டதானே ஐயா போட்டுட்டு இருந்த கருப்பு காலாடை திடீர்னு தாக்கி ஆர் எஸ் எஸ் போடுற நேரத்துல போட்டு பாரு உன் மனவிலே சரவணா அப்படியே சங்க முகையாலே மாறிட்டாரு பிராம முன்னேற்ற வயதுக்கு சேர்ந்த முடியும் உடனது வந்தாரு

கொஞ்சம் முன்னாடிவா அதுதான் முடிச்சு என்ன கொடுமல சாமி இது எங்க அண்ணபுரோசு கொடுமை சரவணன் மாதிரி இது கொடுமை சாமி இது இந்த ஆளுநரை மாப்ப சொல்லி தான் ஆளுநர் வெள்ளி இந்த வெள்ளில் திமுக கட்சியும் பங்கேற்காது அதான் ஐயா இடப்பாடி பண்ணி சொன்னாலும் அப்ப நீங்க பங்கேற்றீங்க கட்சி வேற ஆட்சி வேறைய திமுகவின் தலைமை தானே கட்சியின் தரமா ஆட்சியின் முதல்வர் தானே இப்போ கட்சியும் உங்களையும் என்னை இந்த மக்களையும் எப்படிப்பட்ட ஆட்கள் அவங்க கருதி இருக்கிறார்கள் என்பதை நீங்க தெரிஞ்சு மாத்த சொன்ன ஆளுங்களதான் அவர் சலவைக்கு போட்டு வாங்கி வச்சிருக்காங்களா என்ன அதே ஆள்தான் அவர் படிச்சு ஆகி பேசுதுனாரா தெரியல பார்த்து எழுதுனாரா தெரியல அவங்க ஒரு மனமை கொண்ட அவரது இருக்கேன் கீழ் பாக்க மருத்துவமனையில சேர்க்க வேண்டிய ஆள கொண்டி ஆளுவர் மாநிலம் உக்கார வச்சு ராஜபாவில பாட்டு குச்சிக்காரு எந்த பல்வேசனம் எந்த விழாவுக்கு போனாலும் கருத்தட்ட

இல்ல தீவிக்கு போயிட்டி எல்லாம் நீங்க அறவை காட்டு படித்தீங்களா உங்களோட வாழ நாங்க வாங்கி வந்த வாரம் என்னதான்டா என்னதான் ஏய் இனிமேலாவது பாத்து போப்பா அப்படி பேச குத்தப்பட்டா போகாதாப்பா விழாவுக்கு கருப்புனா இந்த மன்னர்கள் எல்லா போனும் கருப்பன் வேண்டா கோயிலுக்கு போகறது கருப்பா இருக்கும் இப்ப வெள்ளி அடிச்சா தான் உள்ளவர்கள் என்ன செய்ய சரி இந்த கரும துறையிட்டோம் தங்கச்சிக்கு நடந்த கொடுமை இதோட முடியட்டும் இனி இந்த மண்ணில் இது போன்ற வன் செயல்கள் கொடுஞ்செயல்கள் தொடராம இருக்கும் ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் தலைவர் பிள்ளைகள் பிள்ளைகள்லாம் இது போன்ற புற்ற செயல்கள் தடுத்து தடுக்கவது ஒரே வழிதான் இருக்கு அதிகாரத்தை பிடி அநீதியை எதிர்த்த அடி இதை தொடர்பு அதிகாரம் மிக வலிமையானது அந்த அதிகாரம் நம் மக்களுக்கான வேற வழியே கிடையாது எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாதி ஆட்சி அதிகாரம் மட்டுமே எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை அந்த சாதனை தான் வெற்றி என்னும் மருந்து அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு எதிர்வருகிற இருபத்தி ஆறு தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய அரசியல் வரலாறு முழக்கத்தை இனமான பிள்ளைகளை எழுங்கள் களத்திலே நில்லுங்கள் வெல்லுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை மலரும் தமிழ் தேசிய ஆட்சி சொல்லும் நன்றி வணக்கம் நான்